ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்கூல்லேருந்து பசங்களை கூட்டிகிட்டு வர போகிறேன். அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. இப்போ இதுக்கப்புறம் மார்னிங் வந்து காஃபிலாம் குடித்து இப்படி இவங்களை ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பணும். வந்து அவங்களுக்கு வந்து பால் போட்டுட்டேன். இப்போ எனக்கு வந்து டீ போட்டிருக்கேன். கொஞ்சம் பால் இருந்தது, அதனால் இதில் டீ போட்டிருக்கேன். அது சாப்பிட்டு கிளம்பு.
த்ரீ தான் கொடுத்துருக்க, த்ரீ தான் கொடுத்துருக்க.
ஆ த்ரீ தான் கொடுத்துருக்கேன். இந்த போதும், சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ தான் டியூஷனு கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்க டியூஷன் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நான் சமைச்சிருக்கணும். நம்ம மிஷினில் வந்து துணி போட்டிருக்கேன். இப்போ இதை அவங்க வரத்துக்குள்ளே இதை துவச்சி கொடுத்துறோம். நம்ம காய போட்டுக்கலாம். இவங்கள வச்சுக்கிட்டு நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. ஒரே அடிச்சுக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. அதனால் அவங்கள அனுப்பிச்சிட்டு தான், டியூஷனுக்கு அனுப்பிச்சிட்டு தான் நான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். காலையில் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நானும் வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு வந்து ஒரு மணிக்கு அந்த மாதிரி தான் வருவேன். வந்து அப்படியே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு மூணு மணியாக போல் பசங்களை கூட்டிகிட்டு வரத்துக்கு கிளம்புவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து இதேமாரி வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்தது வீடு பெருக்க தொடங்கியாச்சு. அவங்க அனுப்பிச்சிட்ட பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லா வேலையுமே செய்வேன். ஏன்னா காலையில் வந்து என்னால் செய்ய முடியாது. ஏன்னா நானும் வேலைக்கு கிளம்பணும், அவங்களும் வந்து வேலைக்கு அனுப்பணும். அதனால் செய்ய முடியாது. அவங்கள அனுப்பிச்சிட்ட பிறகு தான் நான் துணியோ பாத்திரமோ வீடு பெருக்கி துடைக்கிறதோ எல்லாமே செய்வேன். வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டேன். இப்போ வந்து மாப் போட்டு மாப் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பாத்திரம் விளக்கணுங்க. வீடும் வந்து ஃபுல்லாக தொடச்சி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இப்போ இதுவும் தேய்ச்சி எடுக்கணும். தேய்ச்சிட்டு பாத்திரமும் விளக்கியாச்சு. அடுத்தது வந்து சமையல் தான். பூண்டு குழம்பு தான் வைக்கலான் இருக்கேன். அதுக்கு வந்து பூண்டு உரிச்சிட்டு அடுத்தது வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம வந்து பூண்டு குழம்பும் வந்து செஞ்சிட்டோம். அடுத்தது வந்து சாப்பாடு இருக்குது. போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு நைட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.